ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. குழந்தைங்க ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சிம்பிளாக ஈஸியாக எப்படி ஒரு சாக்லேட் கேக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நறுக்கி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு தான் எடுத்துருக்கேன். இதில் வந்து வெனிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கோங்க. 1/4 கப்பு வந்து கொக்கோ பவுட்ரு போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து 1/4 கப்பு ஊற்றிக்கோங்க. அதோடு சேர்த்து வந்து பால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிருங்க. திரும்ப என்ன பண்ணுங்கள், ஒரு அரை கப் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து மறுபடியும் அரைச்சிட்டு ஒரு பவுலில் போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க. பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதில் வந்து இந்த கலவையை நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடி கனமான பாத்திரத்தை ஒரு 5 நிமிஷம் வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ட்ரேயை வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 40 நிமிஷம் வேகணும். வெந்த பிறகு நீங்கள் அந்த பேப்பரை எடுத்துட்டு அழகாக வந்து நீங்கள் கட் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை குழந்தைகளுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்மர் டைமில் லீவில் இருக்காங்க, ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.